ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, சோம்பும் சீரகம் போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு சிக்கனை போட்டிருக்கிறேன். அதில் தக்காளி ஒரு 5 பச்சை மிளகா போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்குறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அதிலே தண்ணி ஊறும். அதுக்கப்புறம் சோம்பும் மிளகு சீரகம் மூணையும் நல்லா வறுத்து வச்சுக்கணும். வறுத்துட்டு பொடி பண்ணி அப்படியே போட்டுற வேண்டியதான். நான் வந்து காடை வாங்கியிருக்கேன் முழுசாக பொரிக்கிறதுக்குன்னு. எண்ணெயில் போட்டு பொரித்தா வேகாதுன்னு சொல்லி குக்கரில் 2 விசில் வச்சு அப்புறம் மசாலா தடவி வச்சுருக்கேன். அது தலை தனியாக கால் தனியாக பிஞ்சு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்ன சொல்ல போகிறாரோ தெரியல. முழுசாக பொரிக்கணும்னு வாங்கிட்டு வந்தார். இது தலை மேலே பாதி கீழே பாதி பிஞ்சு வந்துருச்சு மசாலா போடும்போது. வேக வச்சதுனால 2 விசில் தான் வச்சேன். மிளகு சோம்பு சீரகம் அரைச்சி போட்டாச்சு. இனி அப்படியே கிளறி அப்படியே சிம்மில் வச்சு மீடியமாக வச்சு வேக வச்சு அப்படியே கெட்டியானவுடனே மல்லித்தழை போட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த மாதிரி சிக்கன் செய்கிறது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தேங்காய் போடலை, மசாலா போடலை, அந்த சிக்கன் வாசனை, அந்த மிளகு அந்த வாசனைலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருந்த கருவேப்பிலை, மல்லி, புதினா எல்லாம் போட்டாச்சு பிச்சு பிடுங்கி. என் பொண்ணு செல்லு பார்த்துட்டு இருந்தால் ஓடி வந்தா, என்ன வித்தியாசமாக சிக்கன் குழம்பு வாசம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெத்தடில் தான் எங்கள் வீட்டில் எப்போவுமே.